அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் இப்போ அனைத்து பகுதிகளிலுமே இப்போ நடவு நட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது திருச்சி, தஞ்சாவூர் அந்த ஏரியாலலாம் நடவு நட்டுக்கிட்டு இருக்காங்க நெல். அப்படியே நம்ம இந்தாண்ட ஏரியாலாம் எடுக்கும்போது இங்கே வந்து வெங்காயம் அது போன்ற காய்கறி பயிர் வந்து இந்த நடவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம உழவு ஓட்டி அடி உரமாக வந்து எப்போதுமே நம்ம டிஏபி உரம் இல்லாட்டி ஃபேட்டமாக்ஸ் உரத்தை தான் வாங்கி பயன்படுத்துவோம். ஆனால் இப்போ இருக்க நிலமையில பெரும்பான்மையான இடங்களில் வந்து டிஏபி உரம் வந்து பெருசாக கிடைக்கிறதே இல்லை. என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிங்க, டிஏபி இருக்கா டிஏபி இருக்கான்ட்டு. டிஏபி உரம் வந்து ரொம்ப தட்டுப்பாடாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம எப்போதுமே உழவு ஓட்டி அடி உரம் வந்து நம்ம டிஏபி தான் பெருசாக நம்ம வாங்கி பயன்படுத்திகிட்டு இருப்போம். அது கூட வந்து நம்ம ஃபேட்டமாக்ஸ் உரத்தை வாங்கி பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து டிஏபி உரம் இல்லாத பட்சத்தில் நம்ம அதுக்கு மாற்று உரமாக, அதாவது டிஏபிக்கு மாற்றாக நம்ம அடியில் உழவு ஓட்டி நம்ம அடி உரமாக என்ன உரம் வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா டிஏபி உரத்தில் வந்து பாஸ்பரஸ், நைட்ரஜன் அப்படி ரெண்டு முக்கியமான சத்துக்கள் இருக்குது. ஒரு பயிருக்கு வந்து ஆரம்ப காலத்தில் பாஸ்பரஸ் சத்து தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம டிஏபி உரத்தை வாங்கி பயன்படுத்துகிறோம். ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ஏக்கருக்கு வந்து ஒன்று டு ரெண்டு மூட்டை கூட வாங்கி பயன்படுத்துகிறோம். அதேமாரி பயிர்களுக்கு அதிகளவு பாஸ்பரஸ் சத்து கொடுக்கக்கூடிய உரங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே யாருமே ஃபாலோ பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஒரு பயிர் நம்ம நடவு நடுறதுக்கு முன்னாடியும் அடிவுரம் இதுக்கு நம்ம டிஏபி இல்லாட்டி ஃபேட்டமாக்ஸ் உரத்தை வாங்கி பயன்படுத்துகிறோம். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அப்போ தான் நான் அடுத்தது சொல்ல போகிறது உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக புரியும். நம்ம டிஏபின்னு எடுத்துக்கிட்டால் அதில் ரெண்டு சத்து இருக்குது. அதில் வந்து நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. அதாவது தலை சத்து இருக்குது, மணி சத்து இருக்குது. நம்ம எந்த ஒரு பயிர் நடவு நட்டாலுமே அந்த பயிர்களுக்கு ஆரம்ப காலத்தில் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ் இந்த இரண்டு சத்துக்கள் தான் ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் இந்த பாஸ்பரஸ் சத்து எந்த அளவுக்கு பயிர்களுக்கு கிடைக்குதோ அந்த அளவு தான் பயிர்களோட வளர்ச்சி, அதாவது வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும், பக்க கிளைகள்லாம் அதிகமாக உருவாகும். இதனால தான் நம்ம டிஏபி கொடுக்கும்போது பயிர்களில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, மற்ற உரத்தை காட்டிலும் டிஏபி கொஞ்சம் நல்லாவே இருக்குப்பா அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ஃபேட்டமாக்ஸ் உரத்துலேயும் நைட்ரஜன், பாஸ்பரஸ், அது கூட வந்து சல்ஃபர் அப்படின்னு அடிஷ்னலாக ஒரே ஒரு சல்ஃபர் சத்து மட்டும் கலந்துருப்பாங்க. இதனால தான் பெரும்பான்மையான விவசாயிகள் வந்து இந்த டிஏபி உரத்தை இன்னுமே அடியுரமாக வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ பல பகுதிகளில் இந்த டிஏபி உரத்தோட தட்டுப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து அதுக்கு மாற்றாக என்ன உரம் வாங்கி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பட்சத்தில் என்கிட்ட நிறைய பேர் கேட்டுகிட்டு இருக்கீங்க. அதுக்கு மாற்றாக நம்ம அடுத்தபடியாக நம்ம எது பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம எப்போதும் பயன்படுத்துகிற ஃபேட்டமாக்ஸ் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு யானைமார்க் உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உரத்தையும் வாங்கி பயன்படுத்தலாம். நம்ம டிஏபி உரத்தில் என்ன சத்துக்கள் இருக்கோ அதே சத்துக்களும் இந்த உரத்துலேயும் இருக்குது. டிஏபி உரத்தில் பதினெட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜனும் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்தும் இருக்கும். இந்த ஃபேட்டமாக்ஸ் உரத்தில் இருபது பர்சன்டேஜ் நைட்ரஜனும் இருபது பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்து இருக்கும். அது கூட அடிஷ்னலாக வந்து சல்ஃபர் சத்து வந்து ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் இருக்கும். நம்ம டிஏபிக்கு அதே ஈக்குவலாக அப்படியே நம்ம கொடுக்க முடியாது. ஆனால் அந்த சத்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது பாஸ்பரஸ் சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த ஃபேட்டமாக்ஸ் உரத்தில் சல்ஃபர் சத்து கலந்து வருது.
அதே மாதிரி நைட்ரஜன் கலந்துருக்கு. அதனால் நம்ம டிஏபிக்கு மாற்றாக நம்ம அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய இந்த உரம் வந்து இந்த ஃபேட்டமாஸ் உரத்தை தான் அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறீங்க. கண்டிப்பாக இந்த ஃபேட்டமாஸ் உரத்தையும் வாங்கி பயன்படுத்தலாம். இதுக்கு அடுத்தபடியாக டிஏபிக்கு மாற்றாக வாங்கி என்ன உரம் நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நான் பெரும்பான்மை வீடியோக்கள் நான் சொல்லிகிட்டு இருக்க அந்த உரம் தான், அதாவது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட். இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் அது கூட யூரியாவும் நம்ம கலந்து பயன்படுத்தினாலே இந்த டிஏபிக்கு மாற்றாக ஒரு சிறந்த உரத்தை பயிர்களுக்கு நம்மளாட்டி கொடுக்க முடியும். இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் பதினாறு பர்சன்டேஜ் நைட்ரஜனும் இருபத்தோரு பர்சன்டேஜ் சல்ஃபர் சத்தும் அது கூட பதினோரு பர்சன்டேஜ் வந்து கால்சியம் சத்தும் இருக்குது. அதாவது இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பயிர்களுக்கு போதுமான அளவாக தான் இருக்கும். இந்த மூட்டையோட விலையும் ஒரு அறநூற்றம்பது டு அறநூற்றி எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வந்துகிட்டு இருக்குது ஐம்பது கிலோ. நம்ம டிஏபியை வந்து ஒரு மூட்டை வாங்கி பயன்படுத்துகிற இடத்துல இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தை நம்ம இரண்டு மூட்டை வாங்கி பயன்படுத்தினா பயிர்களுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களுமே கிடைச்சிரும். இது கூட மட்டும் நம்ம ஒரு இருபது டு இருபத்தஞ்சி கிலோ நம்ம யூரியா மட்டும் கலந்து பயன்படுத்தலாம். அப்படி நம்ம பயன்படுத்துகிற பட்சத்தில் டிஏபி எந்த அளவுக்கு பயிர்களுக்கு சத்துக்கள் கொடுக்குதோ அதையும் தாண்டி இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இந்த யூரியா நம்ம கலந்து வாங்கி பயன்படுத்தும் போது நமக்கு விலையும் கம்மியாக இருக்கும். அந்த சத்துக்கள், அதாவது பயிர்களுக்கு அந்த டிஏபி உரம் என்னென்ன சத்துக்கள் கொடுத்துச்சோ அதையும் தாண்டி இந்த உரத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பயிர்களுக்கு அதிகப்படியாக நன்மையை செய்யும். இதுக்கு அடுத்தபடியாக டிஏபிக்கு மாற்றாக வேறு என்ன உரம் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட், அதாவது டிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து நம்ம டிஏபிக்கு மாற்றாக வாங்கி பயன்படுத்தலாம். இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது டிஏபி உரத்தில் எத்தனை பர்சன்டேஜ், அதாவது நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்து இருக்கும். அதே அளவு தான் இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்லேயும் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்து இருக்கும். இதில் வந்து கால்சியம் வந்து ஒரு பதினேழு பர்சன்டேஜ் இருக்கும். நம்ம டிஏபியில் வந்து நைட்ரஜன் அது கூட பாஸ்பரஸ் இருந்துச்சு. இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டில் பாஸ்பரஸ் அது கூட கால்சியம் இருக்குது. அதாவது நைட்ரஜன் கிடையாது, அதுக்கு போல் கால்சியம் இருக்குது. இது கூட வந்து நம்ம நைட்ரஜன் மட்டும் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி கிலோ வாங்கி பயன்படுத்தினா கூட டிஏபி எந்த அளவுக்கு சத்துக்களை கொடுக்குதோ அதே அளவுக்கு இந்த உரமும் பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த டிஎஸ்பி உரம் வந்து தமிழ்நாட்டில் பெரும்பான்மை இடங்களில் இப்போ வந்து கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இந்த விவசாயிகள் வந்து இது பெருசாக யாரும் வாங்கி அதிகமாக பயன்படுத்துறது இல்லை, அதான் முக்கியமான காரணம். அதனால் வந்து பெரும்பான்மை கடைகளில் இந்த டிஎஸ்பின்னு சொல்லக்கூடிய ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தை பெரும்பான்மையை எடுத்து வைக்கிறதில்ல. எங்கேயாவது ஒவ்வொரு கடைகளில் மட்டும்தான் இந்த டிஎஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் உரம் கிடைக்கிது. அப்படி கிடைக்கிற பட்சத்தில் டிஎஸ்பின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தையும் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது டிஏபிக்கு மாற்றாக இந்த உரத்தையும் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்போ சொன்ன இந்த உரங்கள் மட்டும் இல்லாமல் வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்லேயும் டிஏபிக்கு மாற்றாக கூட இப்போ பல உரங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அந்த உரங்களை கூடயும் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதுவும் இல்லாமல் பயோ ஃபெர்டிலைசர்லேயும், அதாவது பயோ டிஏபி அப்படிங்கிற நேமில் பல கம்பெனியில் பல நேமில் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த உரத்தையும் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது வாங்கி நீங்கள் சாம்பிளாக பயன்படுத்தி பார்த்துட்டு அது கொஞ்சம் ரிசல்ட் நல்லா இருக்குன்னா அந்த உரத்தையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம், அதுவும் தப்பே கிடையாது. நான் சொல்கிறது என்னென்னா, டிஏபி உரம் கிடைக்கல பட்சத்தில் நீங்கள் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அது கூட யூரியா நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ரேட் வைஸ் கம்மியாக இருக்கும், பயிர்களுக்கு அதிகப்படியான சத்துக்கள் கிடைக்கும். அதாவது சல்ஃபர் சத்தும் கிடைக்கும், கால்சியமும் கிடைக்கும். அதாவது மார்க்கெட்டில் டிஏபி உரம் இருந்தால் கூட அந்த டிஏபி உரத்துக்கு மாற்றாக கூட அந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அது கூட யூரியா வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா இது பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த உரத்தோட விலையும் ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் பல வேலைகளில் இந்த உரம் நல்லாவே செய்யுது. ஏன்னா நம்ம டிஏபி ஃபெர்டிலைசர் வாங்கி பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு ரெண்டு சத்து தான் கிடைக்கும். ஒரு பயிர் வந்து நல்லா ஊக்கமாக நல்லா தாங்கி வளர்கிறதுக்கு அந்த பயிருக்கு ரெண்டு சத்து மட்டும் பத்தாது. அது இல்லாமல் பல மைக்ரோ நியூட்ரியன், அதாவது இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து, நுண்ணூட்டச்சத்து அப்படின்னு பல சத்துக்கள் வந்து தேவைப்படும். இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம எப்போதுமே ஒரே உரத்தை நம்ம தொடர்ந்து நம்ம வாங்கி பயன்படுத்துறதுக்கு பதிலாக கொஞ்சம் மாற்றி வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அதாவது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அது கூட யூரியா நீங்கள் வாங்கி கலந்து ஏதாவது ஒரு பருவத்தில் மட்டும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்போ உங்களுக்கே தெரியும் டிஏபிக்கும் இந்த உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு. ஏன்னா ரிசல்ட் வைஸ் பார்க்கும்போது டிஏபி நல்லா தான் இருக்கும். அதையும் தாண்டி எனக்கு பிடிச்சது என்னமோ அந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அது கூட யூரியா வாங்கி பயன்படுத்தும் போது டிஏபி காட்டிலும் இந்த உரத்தோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி டிஏபிக்கு மாற்றாக ஃபேட்டமாக்ஸ் உரத்தையும் வாங்கி பயன்படுத்தலாம். அது எப்போதும் நம்ம வாங்கி பயன்படுத்துகிறது தான். அதே மாதிரி தான் இந்த டிஏபிக்கு மாற்றாக அந்த ஃபேட்டமாக்ஸ் உரத்தையும் வாங்கி பயன்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பதினஞ்சு டு ஒரு மாதம் வரைக்குமே இந்த டிஏபி உரத்தோட தட்டுப்பாடுங்கிறது பல இடங்களில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் நார்மலாக டிஏபி உரம் கிடைக்க தான் செய்யும். அது வரைக்கும் நீங்கள் மற்ற உரங்களை வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா பயிர்களுக்கு தேவையான நேரத்தில் நம்ம தேவையான சத்துக்களை கொடுத்தா மட்டும்தான் அந்த பயிர் வந்து தேவையான வளர்ச்சி அடையும். நம்ம வந்து டிஏபி உரம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் யூரியா மட்டும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது பயிர் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது நல்லா வளரும், நல்லா பச்சை கட்டும். ஆனால் அந்த பயிரை பார்க்கும்போது அப்படியே குச்சி குச்சாக தான் இருக்கும். தண்டு வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் பயிர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து நம்ம வெறும் யூரியா மட்டும் வாங்கி பயன்படுத்தும் போது தண்டு வளர்ச்சி பெருசாகவே இருக்காது. அதாவது ஒரு குச்சி குச்சாக இருக்கும்போது ஏதாவது ஒரு காற்றோ மழையோ அடிக்கும்போது எல்லாம் சாஞ்சிரும். அதே நேரத்தில் காய்கறி பயிராக இருந்துச்சுன்னா அந்த பயிர்லேருந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும், பூக்கள் அதிகமாக எடுக்காது, காய்கள் முதிர்ச்சி அடையாது. அதெல்லாம் பாஸ்பரஸ் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் அந்த பயிரில் வந்து பக்க கிளைகள் பெருசாக வெடிக்க வெடிக்காது, செடி வந்து அப்படியே நின்றுட்டே இருக்கும், வளரவே வளராது. அதனால் உங்கள் பக்கத்தில் இருக்க ஏரியாக்களில் டிஏபி உரம் கிடைக்கலாட்டி கூட உங்கள் பயிர்களுக்கு பாஸ்பரஸ் சத்து சார்ந்த உரங்கள், அதாவது இப்போ நான் சொன்ன இந்த உரங்களில் ஏதாவது ஒரு உரங்களை வாங்கி பயன்படுத்துங்க. இப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம பயிரை நம்மளாட்டி ஆரோக்கியமாக கொண்டு வர முடியும். இந்த வீடியோவில் டிஏபின்னு சொல்லக்கூடிய டை அம்மோனியம் பாஸ்பேட் உரத்துக்கு மாற்றாக நம்ம எந்தெந்த உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம் அப்படின்னு உங்களுக்கு விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.